குழந்தைகளா, நம்ம இன்னைக்கு தரவரிசை எண்கள் கணக்கில் விளையாட்டு மூலம் கற்றுக்க போகிறோம். சரியா? இங்கே வந்து 1லேருந்து 20 வரைக்கும் உள்ள எண்களை போட்டு அந்த எண்களுக்கு நேராக சில பொருட்களை வச்சுருக்கேன். நான் எந்த பொருள் எத்தனாவது இடத்துல இருக்குன்னு கேட்குறனோ அவங்க வந்து ஓடி வந்து அந்த இடத்துல நின்றுட்டு அது எத்தனாவது இடத்துல இருக்குன்னு நம்ம சொல்லணும். விளையாடலாமா? இப்போ தரவரிசை எண்கள் நம்ம 1ல இருந்து எதை வரைக்கும் கற்றுக்க போகிறோம்? 20 வரைக்கும் கற்றுக்க போகிறோம். சரி, ஃபர்ஸ்ட் யாரை கூப்பிடலாம்? குயிலியை கூப்பிடலாமா? குயிலிமா வாங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்க. நாய் பொம்மை எங்க இருக்கு? Very good. எத்தனாவது இடத்துல இருக்கு? நாய் பொம்மை எத்தனாவது இடத்துல இருக்கு குயிலிமா? பார்த்து சொல்லுங்க. வெரி குட், 4வது இடம். கை தட்டுங்க. சரி, அடுத்து இன்குலாப் ஓடி வாங்க. பாம்பு, பாம்பு எங்க இருக்கு? Very good. எத்தனாவது இடத்துல? அங்கே நில்லுங்க. 9வது இடத்துல இருக்கு. சூப்பர். அடுத்து நிவினேஷ் சேர்ந்து ஓடி வாங்க. தராசு, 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 தராசு. Very good. எத்தனாவது இடத்துல இருக்கு?
19.
நல்லா பாரு, 19ஆ பாருங்க.
16.
வெரி குட், 16வது இடம். சூப்பர், கிளாப் பண்ணுங்க. சரி, அடுத்து அஸ்வின் ஓடி வாங்க. ஹெலிகாப்டர் எங்க இருக்கு? ஓடி போய் நில்லுங்க பார்க்கலாம், கண்டுபிடிங்க.
9.
வெரி குட். ஹெலிகாப்டர் எங்க இருக்கு? 1வது இடம். Very good. அப்புறம் தீபிகா ஓடி வாங்க. உடுக்கை எங்க இருக்கு? போய் நில்லுங்க பார்க்கலாம். வெரி குட். 20வது இடத்துல என்ன இருக்கு? உடுக்கை. சூப்பர். அடுத்து யார் வருவா? சஞ்சு குட்டி வாங்க. பொங்கல் பானை. Very good. இப்போ எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, சஞ்சு குட்டி நிக்கிற பொங்கல் பானை எத்தனாவது இடம்? 15. வெரி குட், 15வது இடம். சரி, அடுத்து என்ன யோசிக்கலாம்? சர்வேஷ் இங்க வா. உனக்கு எந்த பொருள் பிடிக்குதோ அங்க போய் நில்லு பார்க்கலாம். அது பேர் என்ன சர்வேஷ்? Very good, xylophone. Xylophone எத்தனாவது இடத்துல இருக்கு சொல்லுங்க? வெரி குட், 13வது இடம். சரி, யூனவின் ஓடு. கார், கார், சிகப்பு கலர் கார்.
Very good. எத்தனாவது இடம்? ஐந்தாவது இடம். சரி, அப்புறம் தனு எழுந்துக்கோங்க. ஹாப்பி பர்த்டே தொப்பி.
19.
வெரி குட், 19வது இடம். சூப்பர். திலீப் எழுங்க. பைக்.
ஆறாவது இடம்.
வெரி குட். எத்தனாவது இடம்? ஆறாவது இடம். சரி, ராஜேஷ் எழுங்க. Race car, race car. Very good. எத்தனாவது இடம்? இரண்டாம் இடம், இல்லைன்னா இரண்டாவது இடம். சரி, அடுத்து விக்கி எழுங்க. லிட்டர் அளவு.
14வது.
14வது இடம். எத்தனாவது இடம்? 14வது இடம். நிதிஷ் எழுங்க. குருவிக்குடு.
12வது.
வெரி குட், 12வது இடம். சரி.